ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு வந்துட்டிங்கன்னா மட்டன் ரசங்க. மட்டன் வேக வச்ச தண்ணியில் ரசங்க, சரிங்களா? அதுக்கு வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாங்க. அது நல்லா ஊறிட்டு ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளியை வேக வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். அந்த புளியும் நம்ம கரைச்சி தனியாக வச்சுக்கலாம், சரிங்களா? மட்டன் வந்து நான் விசில் விட்டுருக்கிறேன். விசில் விட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கிறதைய அதை அந்த தண்ணியை வந்து தனியாக வடித்து வச்சுருக்கிற ஒரு கப் அளவுக்கு வடித்து வச்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஏற்கனவே வச்சுருந்தீங்க அப்படின்னா என்னோடய மெத்தடு யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்போஸ் இல்லை நான் இன்னும் இந்த ரசம் இன்னும் சாப்பிட்டதில்லை அப்படின்னாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த தக்காளி கரைச்சதை ஊற்றிக்கலாங்க. நம்ம தக்காளி கரைச்சதையும் ஊற்றிக்கலாம், புளியும் ஊற்றிக்கலாம். புளியும் கரைச்சி வச்சுக்கிறோம், அதையும் ஊற்றிக்கலாம். அடுத்தது வந்து மிளகுங்க. நம்ம வந்து மிளகு வந்து மட்டன் குழம்பு காட்டியிருப்போம்ல, நான் ஆல்ரெடி மிளகாட்டுறது எப்படின்னு சொல்லி அந்த குழம்பு போட்டிருக்கிறேன். கொங்கு நாட்டு மட்டன் ஸ்டைல் மட்டன் குழம்பு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன், நீங்கள் அதை கூட பார்த்துக்கலாம், சரிங்களா? அந்த குழம்பு காட்டின மிளகா வந்து அதுவும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிஜமாவே ரசம் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. நான் எப்போ மட்டன் செஞ்சாலும் நாங்கள் ரசம் கம்பல்சரி இது வச்சே ஆவோம். குழந்தைகள்லேருந்து ஹஸ்பண்ட் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இது, சரிங்களா? எண்ணெய் ஊற்றி கடுகுங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 3-4 சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய்ங்க, சரிங்களா? கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். யாராவது இந்த மாதிரி இன்னும் வச்சதில்லை அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி இதை வச்சுருங்க. புரட்டாசி முடிஞ்சோடனேயும் மட்டன் ரசத்தை வச்சுருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் என்னென்னா சீரக மிளகு கையில் நுணுக்கி வச்ச சீரக மிளகை நுணுக்கி வச்சதை போட்டோம்னா போதும். அப்படியே அந்த ரசத்தை ஊற்றிடலாம். நம்ம கலக்கி வச்ச ரசத்தை ஊற்றிடலாம். நான் வந்து உப்பு வந்து ஆல்ரெடி நான் போட்டு வேக வச்சனால உப்பு போடலை, வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக நுர கட்டினோடனேயுமே நம்ம பூண்டு இடித்து வச்ச பூண்டை போட்டுக்கலாங்க, சரிங்களா? அப்புறம் கொத்தமல்லி தழை, அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். மட்டன்னாவே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நாட்டுக்கோழிலையும் செய்யலாம் அந்த ரசம், ஆனால் இதில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், செய்யுங்க.